ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, இத்தனை நாட்களாக என்னிடம் கேட்டதை கண்டிப்பாக உனக்கு தரத்தான் போகிறேன். நீ என்னிடம் கேட்டதை தரவே உன் வீட்டில் நான் வந்துவிட்டேன். உன் அம்மா வாராகி உனக்கானதை நல்லதை கூடிய விரைவில் செய்து தருவேன். இது உன் வாராகி அம்மா வாக்கு. என் ஆசிர்வாதத்தால் எல்லாம் உனக்கு கைகூடி வரப்போகிறது. நம்பிக்கையுடன் இருந்தால் நடத்தி தந்த பிறகு நீயே ஆச்சரியம் படுவாய். என் தங்கமே, நீ தைரியமாக இரு. என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கை ஒரு நாளும் வீணாகாது. நீ விட்டது எல்லாம் பெறப்போகிறாய். நீ இத்தனை நாள் நீ செய்த நல்ல விஷயங்கள், புண்ணியம் எல்லாம் உன்னை வந்து சேரும். நீ செய்த நல்ல செயல்கள் எல்லாவற்றிற்கும் உனக்கான உன் வாழ்வில் நடத்தி தருவேன். நீ என்னிடம் சொல்லாமல் மறைத்தாலும் உன் மனதில் இருப்பதை நான் தெரிந்து கொள்வேன். தங்கமே, என்னை முழு மனதுடன் நம்பி கேட்டால் உன் அம்மா வாராகி உனக்கு தருவேன். உன் ஆசைகள் கனவுகள் நான் நிறைவேற்றுவேன். உனக்குள் தான் இருப்பதால் நீ சொல்லாமலே எனக்கு தெரியும். உன் எண்ணங்கள் சிந்தனைகள் எல்லாமே நான் அறிவேன். தங்கமே, நீ யாரையும் நம்பி இருக்காதே. உனக்காக நான் இருக்கிறேன். உனக்கு வேண்டியதை செய்து தர. என்னை நம்பி உன் வாராகி அம்மனை மனதில் நினைத்து கொண்டு உன் செயல்களை செய்து முடி. அதை நான் உனக்கு நல்லபடியாக முடித்து தருவேன். உனக்கு செய்து தருவேன். என் தங்கமே, உனக்கு நான் செய்யாமல் யாருக்கு செய்வேன்? என் ஆசீர்வாதமும் என் அன்பும் பெற்ற பிள்ளை நீ. உனக்கு வேண்டியதை உன் நலனை கருதி நான் பார்த்து செய்வேன். என்னை நம்பி இருக்கலாம். ஒவ்வொரு நிமிடமும் என்னை நினைத்து கொண்டு என் பெயரை உச்சரிக்கிறாய் என்று எனக்கு தெரியும். இதையெல்லாம் நான் அறிவேன். அதனால் தான் உன் பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வருவேன். உன் வாழ்வில் நல்லதை நடத்தி வைப்பேன். உன் வாழ்வில் நல்ல மாற்றங்களை கொண்டு வருவேன். அதை நான் நடத்தியும் காட்டுவேன். முடியாததை கூட நல்லபடியாக உனக்கு நடத்தி வைப்பேன். உன் வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேற வேண்டும் என்றால் நான் ஒன்று சொல்கிறேன், இதை கேள். தங்கமே, மற்றவர்களுக்கு நீ எவ்வளவு நல்லது தானம் தர்மம் செய்கிறாயோ இது எல்லாம் சேர்ந்து உனக்கு கூடிய விரைவில் உன் வேண்டுதல்கள் நிறைவேறும். தங்கமே, சாப்பிடாமல் விரதம் இருக்க வேண்டாம். உன் வாராகி அம்மனுக்கு உன் அன்பும் என் மீது உள்ள நம்பிக்கையும் உன் மீது உள்ள நம்பிக்கையும் இருந்தால் போதும்.
நல்லது செய்ய நினைத்தால் யாருக்காவது பசியில் இருப்பவர்களை பார்த்தால் அவர்களுக்கு உணவும் தண்ணீரும் வாங்கித்தா. என் தங்கமே, இதைவிட புண்ணியம் எதுவும் இல்லை. நீ இதுபோல் நல்ல செயல்களை செய்யும்போது என் மனம் குளிரும், நான் மகிழ்ச்சி அடைவேன். உன் வேண்டுதல்கள் கூடிய விரைவில் நிறைவேறிவிடும். என் தங்கமே, உனக்கான அற்புதங்களை நான் உன் வாழ்வில் நடத்தி காட்டுவேன். நீ என்னிடம் கேட்டதை சரியான நேரத்தில் உனக்கு தந்துவிடுவேன். இப்போது நீ படும் இந்த கஷ்டங்களை பார்த்து ஏளனமாக பார்த்து சிரிப்பவர்கள் எல்லாம் இந்த நிலை அவர்களுக்கும் வந்தால் என்ன செய்வார்கள்? தங்கமே, நீ உன் வாழ்வில் எதையும் இழக்கவில்லை. முன்பு இருந்ததை விட உன் அம்மா வாராகி பல மடங்கு உன் வாழ்வில் உனக்கு தேவையானதை நான் தருவேன். நீ கவலைப்படாமல் இரு. நடப்பது எல்லாம் வாராகி அம்மன் செயலில் நடக்கிறது என்று இரு. தைரியமாக உன் வாழ்க்கையை வாழ்ந்திடு. எப்படிப்பட்ட சோதனைகள் வந்தாலும் அதை எதிர்த்து நில். உனக்கு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வருவேன். இதை யாராலும் தடுக்க முடியாது. இதுவரை நீ பட்ட கஷ்டங்களும் துன்பங்களும் ஏமாற்றங்களும் அப்படியே மாற்றி உன்னை மகிழ்ச்சியாக நான் வாழ வைப்பேன். நீ நினைக்கலாம், நான் கேட்ட இதை மட்டும் ஏன் அம்மா நடக்கவில்லை, எனக்கு தரவில்லை என்று. தங்கமே, உன்னை காக்க வைத்தாலும் உன் நம்பிக்கையை மட்டும் நீ இழக்காதே. எல்லாம் ஒரு நாள் மாறும், இப்படியே இருக்காது. நீ கேட்டதை உன் அம்மா வாராகி நான் தருவேன். ஆசீர்வாதம் நீ பெற்றுவிட்டாய். நீ மகிழ்ச்சியாக உன் வாழ்க்கையை வாழப்போகிறாய். என்னிடம் கேட்டதை உன் கைகளில் தரப்போகிறேன். எந்த நிமிடமும் உன்னிடம் வந்து சேரும். வாராகி அம்மா அற்புதங்களை நீ காணப்போகிறாய். நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் ஒரு கனவாக நினைத்துக்கொள், மறந்துவிடு. நிகழ்காலத்தில் கவனம் செலுத்து, சந்தோஷமாக இரு. உனக்கு நல்லதை நடத்தி தரும்போது என்னிடம் கேட்டது உன் கைகளில் கிடைத்த பிறகு இதற்குத்தானா இவ்வளவு சோதனைகளை கடந்து வந்தேன் என்று நினைப்பாய். தங்கமே, நீ விரும்பிய வாழ்க்கை நீ வாழப்போகிறாய். உன் வாராகி அம்மா உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்று நீ தெரிந்து கொள். இனி எதை நினைத்து கொண்டும் கவலைப்படாமல் இரு. என் தங்கமே, எந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் உனக்கு இனி தரமாட்டேன். உன்னை விட்டு நான் எங்கும் செல்ல மாட்டேன். என்றும் உன் நிழலாக நான் இருப்பேன்.
உன்னை கைவிடவும் மாட்டேன். நீ ஆரோக்கியமாக நலமுடன் மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். உன் அம்மா வாராகி ஆசீர்வாதத்துடன் இனி நடப்பது எல்லாம் உன் வாழ்வில் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மா இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.